திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய குழு கூட்டத்தில் துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் கூட்டத்திற்கு வருவதில்லை என கூறி அதிமுக ஒன்றிய குழு உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். கூட்டத்தில் பேசிய அதிமுக ஒன்றிய குழு உறுப்பினர் சிவராஜ், கூட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை உள்ளிட்ட எந்த துறை அதிகாரியும் வருவதில்லை என்று குற்றம் சாட்டினார். அதற்கு பதிலளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன், மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சிக்கு அதிகாரிகள் சென்றுவிட்டதால் இங்கு யாரும் வரவில்லை என்று பதிலளித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் என் மண் என் உரிமை என்ற தலைப்பில் ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் கொட்டும் மழையிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து பழனி கோவில் கிரிவல பாதையில் இருந்த ஆக்கிரமிப்பு கடைகள் மற்றும் வீடுகள் அகற்றப்பட்டது. இதனால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் வாழ்வாதாரம் இழந்து தவித்து வரும் நிலையில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பழனி பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே ஏராளமானோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அடுத்த கட்டமாக ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு ஆகியவற்றை ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஆதனூர் ஊராட்சியில் மக்களோடு முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் 15 துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு மக்களிடம் மனுக்களை பெற்றனர். அதில் கலந்து கொண்ட கரும்பு விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 630 நாட்களாக போராட்டம் நடத்தி வருவதாக தெரிவித்தனர். ஆனால் அது தொடர்பான துறை இந்த முகாமில் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்ததால் அவர்களுடன் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளின் சமரசத்தை ஏற்றுக்கொள்ளாத கரும்பு விவசாயிகள் முகாமிலிருந்து வெளியேறினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.